நியூரோலிங்க் சிப்பு வந்து அவர் ஒன்று டெவலப் பண்றாரு. அதை மைண்ட்லயே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய அறிவாற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமாயிடும். எந்த கேள்வி கேட்டாங்களோ நீங்க உடனே பதில் சொல்ல முடியும். அந்த நியூரோலிங்க் உங்களுக்கு தகவலை கொடுத்துரும். அந்த நியூரோலிங்க் பத்தின தகவல்களை நெட்ல பார்த்துட்டு அந்த குழந்தை கேக்குது அந்த எலான் மஸ்க் கிட்ட, இதுல ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கீங்க, பாலிமர் கோட்டிங். இந்த கோட்டிங் உள்ள ரொம்ப நாள் இருந்ததுன்னா அது டெனிகிரேட் டீக்ரேட் ஆயிடும். அது டீக்ரேட் ஆகும் பொழுது அதை சுத்தி ஹீட் டெவலப் ஆகும். அதனால இதை எங்க இம்ப்ளான்ட் பண்றீங்களோ அந்த பீப்புளுக்கெல்லாம் ப்ராப்ளம் வரும்னு சுட்டி காமிச்ச உடனே அதை உணர்ந்து அதை மாத்துறாங்க. அப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் சாதாரண பொட்டன்ஷியல் இல்லை. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட நல்ல உழையுங்க, நல்ல முன்னேற்றம் காணலாம். இந்தியா வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய உன்னத நாடாக எல்லா விதத்திலையும் திகழப்போகுது. அதனுடைய வருங்கால பிரஜைகளா நீங்க இருக்கிறதுக்கு மிகவும் கொடுத்து வச்சிருக்கீங்க. அது மாதிரி இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூட்ல சொற்ப செலவுல வந்து நீங்க கத்துக்கிறது வந்து உங்களுக்கு கடவுளுடைய பூரண ஆசி இருக்குங்கிறதா. இது எல்லாருக்கும் கிடைக்காத, பெரம்பூர்ல ஒரு 1000 பேருக்கு தானே கிடைக்குது. அப்ப இங்க வந்து கத்துக்கிறீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கைக்கு இங்க ஒரு உத்தரவாதம் கிடைச்சிடுச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி நல்ல வேல்யூஸ் கிரியேட் பண்ணுங்க, கேரக்டர் டெவலப் பண்ணிக்கோங்க, ஏஐ யூஸ் பண்ணுங்க, நல்ல படியுங்க, உடலை திடகாத்திரமா வச்சுக்கோங்க. கடவுள் அருளால இன்னைக்கு 72 வயசு ஆகுது. நான் இன்னைக்கு கூட உங்களோட ஓட முடியும். இங்க சிறந்த ஓட்டக்காரர் யாரோட அந்த ஓட்டக்காரரோட என்னால ஓடி ஜெயிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நல்ல உடல் நலத்தை பேணுங்க. காலம்பரை ஒரு ஹாஃப் அன் ஹவராவது எக்ஸசைஸ் பண்ணுங்க. நல்ல உணவுகளை உண்ணுங்க. டேஸ்டா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆயிலி ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா இந்த பாடிங்கிறது greatest gift given to you by God. இது நீங்க ஒரு நாள் உட்காந்து யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் பாக்லிங்கா இருக்கும். இந்த ஹார்ட் பிறந்ததில்ல, உள்ள கருவுல இருக்கும் பொழுதே அது வந்து 3வது மாசத்துல இருந்தே டிக் டிக் டிக்னு பிளட்டை சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் நிக்காம போயிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ கேலன்ஸ் பிளட்டை சர்க்குலேட் பண்ணுது. அதே மாதிரிதான் நுரையீரல் எவ்வளோ கேலன்ஸ் ஏரை சுத்திகரிச்சு கொடுக்குது. அதே மாதிரிதான் கிட்னி எவ்வளவு தண்ணீரை சுத்தம் பண்ணி வெளியே கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு மிராக்கிள். நீங்க கடையில வாங்க போனீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் 4 கோடி 5 கோடி ஆகும். புரிஞ்சுக்கோங்க, கடவுள் எந்த மாதிரி ஒரு